ஆடி மாதம் வந்துருச்சு. இனிமேல் ஒரு ஒரு பண்டிகையாக வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி தான் ஆடியோட முதல் நாள். இன்றைக்கி வந்து நம்ம அம்பாளுக்காக பாயசம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து பாயசம் பண்ணியிருக்கிறேன். அது எப்படி பண்ண என்னங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது வந்து சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து வெல்லம் போட்டு போகிறேன். அதனால் வெல்லத்தை வந்து சுடுதண்ணியில் நம்ம கரைச்சிக்கலாம். ஏன்னா தூசி இருக்கும் இல்லையா வெள்ளத்தில், அதனால சுடு தண்ணி. அதுக்கப்புறம் பச்சரிசி வந்து ஒரே ஒரு கைப்பிடி எடுத்து அதையும் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். ரெண்டு ஊறட்டும். அதுக்குள்ளேயும் வந்து நம்மளுக்கு வந்து ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறமா தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா. அந்த தேங்காவை வந்து நம்ம இதில் மிக்சியில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஊறிட்டுருக்கு பார்த்தீங்களா அந்த பச்சரிசி, அதையும் வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், தேங்காய் பச்சரிசி ஊற வச்சோம் இல்லையா, அது துருவின தேங்காய் பச்சரிசி ரெண்டுத்தையும் நம்ம வந்து இப்போது மிக்சியில் அரைக்கணும். இது பார்த்தீங்கன்னா நல்லா நான் வந்து இளநி தண்ணி, தேங்காய் உடைச்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியில் தான் அரைக்கிறேன். அதே தண்ணியிலேயே அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா வழுமூன்னு அரைச்சிக்கோங்க, வெண்ணெய் மாதிரி அரைக்கணும். இடையிலேயே வந்து நான் வந்து பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்குது இந்த தண்ணி. இதில் வந்து கைவிடாமல் கலரி ஊற்றணும். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு கைவிடாமல் கலரி ஊற்றிட்டு வெல்லத்தையும் வடிகட்டி அதிலேயே ஊற்றிடுங்க. நான் வந்து ஒரே கையில் வீடியோ எடுத்துகிட்டு பண்ணுறேன் அப்படின்றதுனால வடிகட்டுறதெல்லாம் உங்களுக்கு காமிக்கலை. அதாவது கொதிக்கும் போது வந்து அந்த நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஊற்றிட்டு கிளறிட்டே ஊற்றணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காவை போட்டுடலாம். தேங்காய் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது வந்து இந்த பாயசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அரிசியும் தேங்காயும் போட்டு பாயசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இருந்துச்சு அப்படின்னா ஏலக்காய் பொடி கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நான் ஏன் வெல்லத்தை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், தூசி இருக்கும்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம். இல்லை பொடிச்ச வெல்லம் இருந்துச்சு, பொடி வெல்லமாக தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா அது அப்படியே டைரெக்டாக கூட நம்ம வெந்ததுக்கு அப்புறமா, அதாவது தண்ணியில் ஊற்றி கிளற வச்சோம் இல்லையா, அதில் போட்டுக்கலாம். சூப்பரான தேங்காய் பாயசம் ரெடி. அம்பாளோட அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.